ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் purple கலரில் இருக்க கோஸ் பொரியல் தாங்க. நான் first time purple colour buy பண்ணேன். நான் எப்போவுமே நார்மலாக இருக்கிறது தான் வாங்குவேன். purple வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் போய் வாங்க மாட்டேன், அதை அப்படியே கடந்து போயிடுவேன். பட் இதில் வந்து நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அப்போனா நம்ம குட்டீஸ்க்கும் சரி நம்மளும் சரி சாப்பிட்டா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. அதை செய்கிறதுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம் போல் அப்படின்னு நினச்சிட்டேன். அப்புறமா சரி நம்மளுக்கு தோன்ற மாதிரி செய்யலாம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். ரொம்பவே நல்லா இருந்தது. எப்படின்னு பார்க்கலாம். நல்லா அதை சாப் பண்ணி வச்சாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கலாம். குட்டீஸ் சாப்பிடுவாங்க, அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நார்மல் நான் நமக்கு நார்மல் கோஸ் எப்படி செய்வோம் அதே மாதிரி தான் செஞ்சேன். பட் என்னென்னா வெங்காயம் கூட தக்காளிலாம் ஆட் பண்ணி செஞ்சேன். அண்ட் அது மட்டும் இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணேன் கொஞ்சம். ஸோ டேஸ்ட் வந்து நிஜமாலே ரொம்ப நல்லா இருந்தது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அது கூட வந்து ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கோஸை வந்து ஆட் பண்ணணும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்திங்கன்னா எந்த பொருள் நம்மளுக்கு எது சாப்பிட்டா நன்மைன்ற மாதிரி தேடி தேடி பெனிஃபிட்ஸ் எதில் நிறைய நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி தேடி தேடி சாப்பிட்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. அப்போல்லாம் வந்து என்ன சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகிடும்னு சொல்லுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து கோஸை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே எந்த பொரியல் செஞ்சாலும் சரி சால்ட் வந்து ஆவரேஜாக ஆட் பண்ணிவிட்டு டேஸ்ட்டை பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாகிடுச்சுன்னா அந்த வெஜிடபிள்ஸை வந்து சாப்பிட முடியாது. செஞ்ச கடமைக்கு நம்ம தான் எல்லாத்தையும் சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூடி வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே குக் பண்ண விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்துடுச்சு. எப்போவுமே வந்து ஓவர் குக் ஆகி சாப்பிட்றத விட ஆஃப் குக்கிங், அதாவது செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வெந்திருந்தாலே போதும். அப்படியே கொடுத்து பழகுறது நல்லது. மஞ்சத்தூள் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே கொஞ்சம் தனியாத்தூளும் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி இன்னும் நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே சிம்மில் வச்சு குக் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
என் குட்டீஸ் என்ன நினச்சிட்டாங்கன்னா, நான் வந்து ரத்த பொரியல் தரேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க பீட்ரூட்டை வந்து ரத்த பொரியல்னு சொல்லி பழகியாச்சு. ஸோ அந்த மாதிரி நினச்சிட்டாங்க, கோஸுன்னே அவங்க நினைக்கல. அப்புறமா அதோட பிக்சர்லாம் காட்டினதுக்கப்புறம் தான், ஓ கோஸா இது, purple color அழகாக இருக்கே அப்படின்ற மாதிரி. அழகை தாண்டி அதில் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. கண்டிப்பாக இந்த purple color கோஸ் வந்து வாங்கி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.